நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுகிற தேவன். சங்கீதக்காரன் சங்கீதம் 30வது சங்கீதத்தில் வசனம் 11 சொல்லுகிறத நம்ம கவனிக்கிறோம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் என்னை இடைகட்டினீர். ஆமென். தாவீதினுடைய வாழ்க்கையில் அநேக புலம்பல்களை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அநேக காரியங்களை குறித்து புலம்புகிறதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் சில எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும்போது, சில பிரச்சனைகள், சில சூழ்நிலைகள், சில காரியங்கள் நடக்கும்போது நாம் ஒருவேளை ஏன் ஆண்டவரே இப்படி என் வாழ்க்கையில் அனுமதித்து, எதற்காக என் வாழ்க்கையில் இப்படி நடக்குது, எதனால் இந்த காரியங்கள் என் வாழ்க்கையில் நடக்குது என்பதை நினைத்து நாம் புலம்பிக் கொண்டு தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த பாதையில் கடந்து போகிறோம், எந்த நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய புலம்பலை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அந்த புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்ற தேவனால் முடியும். யோசேப்பினுடைய வாழ்க்கையில் நம்ம கவனிக்கிறோம். யோசேப்பு அநேகரால் வெறுக்கப்பட்ட, தன்னுடைய சொந்த சகோதரனால் வெறுக்கப்பட்டு குழியில் தள்ளப்பட்டதை பார்க்கிறோம். அந்நியருடைய கைக்கு விற்கப்பட்டதை பார்க்கிறோம். அவனுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவிக்கக்கூடியதான நிலைகள், அநேக காரியங்கள். ஆனாலும் ஆதியாகமம் 50வது அதிகாரம் 20வது வசனத்தில் அவர் சொல்லக்கூடியதான வார்த்தையை நம்ம கவனிக்கிறோம். அந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அது நன்மையாக முடிய பண்ணினார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் அனுமதிக்கிற காரியங்கள் நன்மைக்கு. ஒருவேளை தேவனோடு நாம் இருந்த அந்த உறவில் ஒருவேளை நாம் பிரிந்து போயிருக்கலாம். தேவன் அந்த உறவை புதுப்பிக்கும்படியாக சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்திருக்கலாம். சில நேரங்களில் நம் மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படியாக தேவன் அந்த காரியங்களை அனுமதித்திருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ண தேவனால் முடியும். நம்முடைய மகிமையை விளங்க பண்ணும்படி, ஹல்லேலூயா, ஆமென், நம்முடைய இரட்டை களைந்து மகிழ்ச்சி என்னும் கட்டினால் நம்மை இடைகட்டுகிற தேவன் ஒருவர் நம்மோடு இருக்கிறதுனால எதை குறித்தும் நாம் கவலைப்படாதபடி, நாம் சோர்ந்து போகாதபடி, ஆமென், கர்த்தரின் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார், மாற பண்ணினார் என்று விசுவாசத்தோடு அவருக்கு நாம் மகிமை செலுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.